ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி இருபத்தி ஏழு ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு. அவ்யக்த பாப்தாதா மதுபன். உலக நன்மை காரியத்துக்காக பொறுப்பாளர் ஆகியிருக்கும் ஆத்மாக்களின் வார்த்தைகளும் எப்பொழுதும் நன்மை பயப்பதாகும். பாபா கேட்குறாங்க, சப்தத்தில் வருவது மற்றும் சப்தத்திலிருந்து விலகி செல்வதில் எவ்வளோ இடைவெளி இருக்குது அப்படிங்கிற இதனுடைய அனுபவியாக எல்லோரும் ஆயிட்டீங்களா? அப்போது மைக்கில் கொஞ்சம் சப்தம் தெளிவாக இல்லாமல் இருந்துச்சான் அந்த நேரத்தில். அப்போ பாபா சொல்கிறாங்க, பாருங்கள், சப்தம் ஒரு வேளை சரியாக இல்லை அப்படின்னா நல்லா இல்லை இல்லையா? எந்திரத்தில் கொஞ்சமாவது கோளாறு இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி சப்தத்தை விரும்புவது இல்லை தானே? அப்படி உங்களுடைய இயந்திரமான இந்த வாயும் மைக்கு தான். இந்த வாய் மூலமாகவும் எப்போ யதார்த்தமான மற்றும் யுக்தி யுக்தியான வார்த்தைகள் வெளியாவது இல்லை அப்படின்னா அந்த நேரம் அனைவருக்கும் என்ன அனுபவமாகும்? அல்லது அந்த நேரம் உங்களுக்கு தெரிய வருவதே இல்லையா என்ன? எப்போ ஸ்தூலமான இயந்திரத்தின் சப்தத்தையும் விரும்புவதில்லை அப்படின்னா இயற்கையான வாய் மூலம் வெளியாகி இருக்கும் வார்த்தைகள் மற்றும் சப்தம் தனக்கும் மற்றும் மற்றவர்களுக்கும் அந்த மாதிரி அனுபவமாகும். ஒருவேளை இதை உணர்ந்தீங்க அப்படின்னா அந்த நேரமே என்ன மாற்றம் ஏற்பட்டுடும் தெரிஞ்சிருக்கீங்களா? அந்த நேரத்தில் இருந்து நிரந்தரமாக வீணான வார்த்தை, விஸ்தாரப்படுத்தக்கூடிய வார்த்தை, நேரத்தை வீணாக்கும் வார்த்தை மற்றும் தன்னுடைய பலகீனங்கள் மூலமாக மற்ற ஆத்மாக்களை தீய சேர்க்கையில் கொண்டு வரக்கூடிய வார்த்தை அனைத்தும் முடிந்துவிடும். மகான் ஆத்மாக்களின் ஒவ்வொரு வார்த்தையும் மகா வாக்கியம் அப்படின்னு சொல்லப்படுது. மகா வாக்கியம் அப்படின்னா மகானாக்கக்கூடிய வாக்கியம். மகா வாக்கியம் விஸ்தாரமானதாக இருப்பது கிடையாது. எப்படி மரத்தின் உள்ளே விதை மகானாக இருக்குது, மேலும் அதனுடைய விஸ்தாரம் இருப்பது கிடையாது. ஆனால் அதில் அனைத்து சாரமும் நிரம்பி இருக்குது. அதே மாதிரி மகா வாக்கியத்தில் விஸ்தாரம் இருப்பது கிடையாது, ஆனால் அதில் சாரம் இருக்கும். அந்த மாதிரி சாரம் நிறைந்ததான மிக சரியானதான யுக்தி யுக்தாக, யோக யுக்தியாக, சக்தி யுக்தாக, அன்பு யுக்தியாக, சுயமரியாதையின் யுக்தியாக மற்றும் நினைவு யுக்தியான வார்த்தைகளை பேசுகிறீர்களா?
எப்படி தற்சமயம் உலகத்தில் அழியக்கூடிய பதவியை பெறக்கூடிய விசேஷ ஆத்மாக்களாக யார் இருக்காங்களோ அவங்களும் தன்னுடைய வார்த்தையையும் சோதித்து பின்புதான் பேசுவாங்க. என் மூலமாக அந்த மாதிரி எந்த வார்த்தையும் வெளியாகிவிடக்கூடாது. அதனால் தேசத்தில் மற்றும் உடன் இருப்பவர்களில் எதிர்ப்பை உருவாக்கிடக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. அதே மாதிரி உலகத்துக்கு நன்மை செய்வதற்கான உயர்ந்த காரியத்தில் பொறுப்பாளராக ஆகியிருக்கும் நீங்கள் உயர்ந்த ஆத்மாக்கள், உங்களுக்கு உலகத்தில் விசேஷ அந்தஸ்து இருக்குது. என் மூலமாக என்னென்ன வார்த்தைகள் வெளியாகுதோ அது அனைவருக்கும் மற்றும் தனக்கும் நன்மை பயப்பதாக இருக்குதா அப்படிங்கிற இதையும் நீங்கள் சோதனை செய்யணும். வீணான விஷயங்களையோ முற்றிலும் விட்டுடுங்க. ஆனால் இப்பொழுதைய நிலையின் அனுசாரம் நன்மை செய்வதற்கான காரியம் அடங்கியில்லாத வார்த்தை ஒன்று கூட வாயிலிருந்து வெளியாகக்கூடாது. விசேஷ ஆத்மாக்கள் உங்களுடைய ஒவ்வொரு வார்த்தையின் மகத்துவத்தின் நினைவு சின்னம் இதுவரையிலும் பக்தி மார்க்கத்தில் வந்து கொண்டிருக்குது என்று ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அது என்ன? உங்களுடைய ஒவ்வொரு வார்த்தையின் மகத்துவத்தின் நினைவு சின்னமாக பக்தி மார்க்கத்தில் என்ன இருக்குது? கீதையோ ஞானத்தினுடைய நினைவு சின்னம். நடைமுறை வாழ்க்கையில் அந்த மகத்துவத்தை வர்ணனை செய்கிறாங்க. பாருங்க, இன்றைய நாட்களின் மகான் ஆத்மாக்களாக யார் இருக்கிறாங்களோ அவங்க கூறும் ஒவ்வொரு வார்த்தைக்காக பக்தி மனிதர்கள் சத்திய மகா வாக்கியம் மகாராஜ் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சத்தியம் கூறும் பெரியவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வீணானதாக இருந்தாலும் அல்லது உண்மை இல்லாததாக இருந்தாலும் கூட அது மகான் ஆத்மாவின் வார்த்தை அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி இந்த மகத்துவத்தை வைக்கிறாங்க. சத்திய மகா வாக்கியம் மகாராஜின் இந்த நினைவு சின்னம் எப்பொழுதிலிருந்து தொடங்குச்சு? முதல்ல யதார்த்த நடைமுறை வாழ்க்கையில நடக்குது. பின்பு பக்தி மார்க்கத்துல நினைவு சின்னம் மட்டும் இருந்துடுது, யதார்த்தமானதாக இருப்பது இல்லை. அப்படி எப்போ பக்தி மார்க்கத்துல கூட ஒவ்வொரு வார்த்தையின் மகத்துவம் இந்த அளவு இதுவரை கூட இருக்குது. அதை கடைசி நேரம் வரை பார்க்கவும் கேட்டுக்கொண்டும் இருக்கிறீங்க அப்படின்னா அந்த மாதிரி மகத்துவம் நிறைந்த வார்த்தை சத்தியமானதாகவும் மற்றும் உலகத்துக்கு நன்மை பயப்பதாகவும் இருக்கட்டும்.
அப்படின்னா அந்த மாதிரி ஒவ்வொரு வார்த்தையும் வெளியாகுதா? நாளாக நாளாக வரிசைக்கிரமமான முயற்சியினுடைய அனுசாரம் யார் மகாரதி மற்றும் மகாவீர் ஆகி கொண்டிருக்கிறாங்களோ அவங்களுடைய வாயிலிருந்து வெளியாகக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் சத்தியமாகிடும். இப்போ அப்படி ஆவது கிடையாது. ஏன்னா இதுவரையிலும் வீணான மற்றும் சாதாரண வார்த்தைகள் அதிகமாக வெளியாகுது. எப்படி யாராவது கட்டுரை அல்லது பத்திரிகை செய்தி எழுதுறாங்க மற்றும் ஏதாவது பத்திரிகை வார மாத இதழ்களில் பிரசுரிக்க செய்கிறாங்க அப்படின்னா என்ன எழுதப்பட்டதோ அது சரியாக இருக்குதா மற்றும் பிரபாவம் ஏற்படுத்துவதாக இருக்குதா, என்ன நோக்கம் மற்றும் தலைப்பு இருக்குதோ அதனுடைய அனுசாரம் எழுதியது இருக்குதா அப்படின்னு எழுதுபவர் மீண்டும் சரி பார்ப்பார். அதே மாதிரி நீங்களும் அமிர்த வேளையிலிருந்து இரவு வரை நடைமுறையில் எண்ணம், சொல், செயல் மூன்றிற்கும் ஒரு கட்டுரை அல்லது கணக்கு எழுதுறீங்க. அதாவது டிராமாவில் காரியம் மூலமாக நிரப்புறீங்க. இரவுல தன்னுடைய ஒவ்வொரு நாளின் நடைமுறையில் நிரப்பியதை மற்றும் கட்டுரையை எவ்வளோ சக்திசாலியானதாக, அதாவது பிரபாவம் ஏற்படுத்துவதாக இருந்துச்சு மற்றும் எவ்வளவு வீணானதாக இருந்தது அப்படின்னு சோதனை செய்யுங்க. அந்த மாதிரி சோதனை செய்கிறீர்களா? பாப்தாதா கிட்ட ஒவ்வொரு குழந்தையின் ஒவ்வொரு நேரத்தின் மூன்று ரூபங்களில், அதாவது எண்ணம், சொல், செயலால் செய்யப்பட்ட நடைமுறை காரியங்கள் வெளிப்படுது. அதன் மூலம் முடிவா என்ன தென்படுது? இதுவரை எழுபத்தஞ்சு சதவீதம் குழந்தைகளினுடைய பாதி முடிவு வீணான வார்த்தைகள் மற்றும் சாதாரண வார்த்தைகள் இருப்பதாக தென்படுது. இந்த கணக்குப்படி ஒருவேளை இப்பொழுதிலிருந்தே சத்திய மகா வாக்கிய மகாராஜ் ஆகிவிட்டீர்கள் அப்படின்னா அநேக ஆத்மாக்களின் முயற்சியை பலகீனமாக்குவதற்கு மற்றும் முயற்சியை சாதாரணமாக்குவதற்கு காரணமானவர்களாக நீங்கள் ஆயிடுவீங்க. ஆகினால எப்பொழுது இந்த நாடகத்தின்படி இந்த வரதானம் அனைவருக்கும் பிராப்தி ஆகலை, மிக குறைந்த ஆத்மாக்களுக்கு, அவர்களுக்கும் கூட மிக குறைந்த அளவில், அதாவது இருபத்தஞ்சு சதவிகிதம் அந்த மாதிரியான உயர்ந்த வரதானம் பிராப்தியாக ஆரம்பம் ஆகியிருக்குது. ஆகினால தன்னுடைய பொறுப்பு மற்றும் மகத்துவத்தை புரிந்து ஒவ்வொரு வார்த்தையிலும் இந்த அளவு கவனம் வைங்க. நீங்கள் சாதாரண முறையில் பேசுவீங்க, ஆனால் மகான் ஆத்மாக்கள் உங்களுடைய வார்த்தை சத்தியமாகும் காரணத்தினால அநேக ஆத்மாக்களுக்கு நன்மையின்மை ஏற்பட்டுடுது. ஆகினால் பக்தியில கூட வரதானத்தின் கூடவே சாபத்துக்கும் மகிமை செய்யப்பட்டிருக்கு.
சாபம் கொடுப்பதில்லை. ஆனால் அந்த மாதிரி வீணான நடத்தை மற்றும் வீணான வார்த்தை நன்மையின்மைக்கான காரணமாக தானாகவே ஆகிடுது. அதாவது கேட்கக்கூடிய மற்றும் பார்க்கும் சாதாரண ஆத்மாக்கள் உங்களுடைய வார்த்தை மற்றும் காரியம் மூலமாக இறங்கும் கலையில், அதாவது முயற்சி செய்யாத நிலையில் சென்று விடுறாங்க. இந்த விதமாக அவங்க உங்கள் மூலமாக சபிக்கப்பட்டுடுறாங்க. உலக நன்மைக்கான காரியத்தில் நிமித்தமாக ஆகியிருக்கும் ஆத்மாக்கள் ஒருவேளை விரும்பாவிட்டாலும் மற்றும் யோசிக்காவிட்டாலும் சாதாரண வகையில் கூட எந்த ஆத்மாவுக்கும் சாபம் கொடுப்பதின் காரியத்துக்கு நிமித்தமாக ஆகிடுறாங்க அப்படின்னா அவங்கள என்னன்னு சொல்லலாம்? வரதானம் கொடுப்பவர் என்று சொல்வோமா? அப்படி இவ்வளவு கவனம் மற்றும் நுணுக்கமான சோதனை தற்சமயம் மிக அவசியம். ஏன்னா இப்போ உங்களுடைய உயர்ந்த வாழ்க்கை உலகின் சேவைக்காக இருக்குது. இதுவரை தன்னுடைய சேவைக்காக மற்றும் தன்னுடைய மாற்றத்திற்காக தன்னுடைய சமஸ்காரம் மற்றும் சுபாவம் வசமாகி தன்னைத்தானே சரி செய்ய மேலும் கெடுப்பதற்காக இருந்தது அப்படின்னா இப்போது அந்த நேரம் கடந்துருச்சு. இப்போ ஒவ்வொரு காரியம், ஒவ்வொரு மூச்சு, ஒவ்வொரு எண்ணம், ஒவ்வொரு வினாடி, அனைத்து சக்திகள், அனைத்து ஈஸ்வரிய சமஸ்கார பாவம் மற்றும் பிராப்தியாகி இருக்கும் அனைத்து பொக்கிஷங்கள் உலகத்தின் சேவைக்காகத்தான் பிராப்தியாகி இருக்குது. ஒருவேளை இதுவரையில் தனக்காகவே ஈடுபடுத்தி கொண்டிருக்கீங்கன்னா பின்பு பிராப்தியாக என்ன கிடைக்கும்? மாஸ்டர் படைப்பவர் ஆவீர்களா அல்லது படைப்பாகவா? படைப்பு தனக்காகத்தான் இருக்கும். ஆனால் படைப்பவர் படைப்புக்காக இருப்பார் இல்லையா? யார் இப்பொழுதே மாஸ்டர் படைப்பவராகவில்லையோ அவர் எதிர்காலத்திலும் உலகின் அதிபதியாக ஆக முடியாது. இப்பொழுது சம்பூர்ண நிலை மற்றும் சம்பூர்ண இறுதி முடிவினுடைய நேரம் அருகில் வந்துட்டு இருக்குது. முடிவை பாப்தாதா வாய் மூலமாக வெளிப்படுத்த மாட்டார். அல்லது ஏதாவது காகிதத்திலோ அல்லது பலகையிலோ நம்பர் எழுத மாட்டார். ஆனால் முடிவு எப்படி வெளியாகும்? நீங்கள் தனக்குத்தானே தன்னுடைய தகுதிக்கு ஏற்றபடி தனக்கு நிச்சயிக்கப்பட்ட வரிசை எண்ணுக்கு தகுதியானவர் அப்படின்னு நினைப்பீங்க மற்றும் நிரூபிப்பீங்க. தானாகவே அவருடைய வாயிலிருந்து தன்னுடைய இறுதி முடிவினுடைய வரிசை எண்ணை யோசிக்காமலேயே அவர் வாயிலிருந்து கேட்க முடியும். மேலும் நடத்தையிலிருந்து தென்படும். இதுவரையிலோ ராயல், அதாவது மேன்மையான முயற்சி செய்பவர்களுக்கு ராயல் பாஷை காரியம் செய்து கொண்டிருக்குது. ஆனால் கொஞ்ச காலத்தில் ராயல் பாஷை, அதாவது மேன்மையான பாஷை உண்மையாகிவிடும். எப்படி இந்த மேன்மையான முயற்சி செய்பவர்களின் சென்ற கல்பத்தின் மகிமை இருக்குது. எவ்வளவுதான் தன்னை உருவாக்குவதற்கு முயற்சி செஞ்சாலும் ஆனால் சத்தியம் அப்படிங்கிற அந்த கண்ணாடியின் எதிரில் ராயல் கூட உண்மையாக தென்படும். அப்படி வரக்கூடிய அந்த நாட்களில் அந்த மாதிரி சத்தியமான வார்த்தை, சத்தியமான உள் உணர்வு, சத்தியமான பார்வை, சத்தியமான சூழ்நிலை மற்றும் சத்தியத்தின் குழு பிரசித்தியாக தென்படும். அதாவது பிராமண பரிவாரம் ஒரு கண்ணாடி மாளிகை ஆகிடும். அந்த மாதிரியான இறுதி முடிவு தானாகவே வெளியாகிடும். இப்பொழுது பெரிய பெரிய கரைகள் கூட மறைப்பதனால மறைஞ்சிடுது. ஏன்னா இப்பொழுது நாலாபுறங்களிலும் உள்ள கரைகள் தெளிவாக தென்படுற மாதிரி கண்ணாடி மாளிகைகள் உருவாவதில்லை. இப்போது விலகிட்டாங்க அப்படின்னா கரை மறைஞ்சிடுது. அதாவது கண்ணாடியினுடைய எதிரில் தன்னை கொண்டு வருவதிலிருந்து விலகிட்டார் அப்படின்னா பாவம் மறைஞ்சிடுது. மறையறதில்லை, ஆனால் விலகியிருந்து மறைந்திருக்குது அப்படின்னு புரிஞ்சு தன்னை குஷிப்படுத்திக்கிறாங்க. தந்தையும் குழந்தைகளுக்கு நன்மை செய்பவராகி ஒன்றுமே தெரியாத போல தெரியாதவராகிடுறார். ஒருவேளை இந்த கரை இவ்வளவு காலமாக இந்த ரூபத்தில் இருக்குது என்று நான் தெரிஞ்சிருக்கிறேன் என்று தந்தை கூறிவிட்டார் அப்படின்னா சொல்பவருக்கு என்ன சொரூபமாகிவிடும்? சொல்ல விரும்பினாலும் கூட வாய் அடைத்து போய்விடும். ஏன்னா சொல்வதற்கு விதி செய்யப்பட்டிருக்குது. தந்தை தெரிஞ்சிருந்தும் கூட ஏன் கேட்டுக்கொண்டிருக்கிறார்? ஏன்னா தன் மூலமாக செய்த காரியம் மற்றும் எண்ணத்தை எப்பொழுது அவர்களே வர்ணனை செய்வாங்களோ அப்பொழுதுதான் உணரும்படியில் கால் வைக்க முடியும். உணர்வது அல்லது வருத்தப்படுவது அல்லது மன்னிப்பு கேட்பது அனைத்து விஷயங்களும் ஒன்றாகிடுது. ஆகினால சொல்லணும் என்பதனுடைய அர்த்தம் தன்னை லேசாக ஆக்குவதற்காக அல்லது மாற்றம் செய்வதற்கான விதியாக உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த விதி மூலம் பாவங்கள் வளர்வது குறைஞ்சிருது. ஆகினால கண்ணாடி மாளிகை உருவான பிறகு தன்னை தெளிவாக பார்த்து தன்னை தெளிவுபடுத்தினார் என்றால் முடிவு என்னவாக இருக்கும் என்ற இதை தெரிஞ்சிருக்கீங்களா? பாப்தாதாவும் நாடகப்படி அந்த ஆத்மாக்களுக்கு தெளிவான சவால் கொடுக்கிறார் அப்படின்னா பின்பு அவர்களால் செய்ய முடியுமா? ஆகையினால இப்பொழுது உணர்தலின் ஆதாரத்தில் தெளிவாகிடட்டும். அதாவது சுமையிலிருந்து தன்னை லேசாக்கிக்கிங்க. அப்பொழுதுதான் டபுள் லைட்டு சொரூபம், அதாவது பரிஸ்தா மற்றும் ஆத்மீக ஸ்திதி சொரூபம் ஆக முடியும்.
நல்லது. இரக்க மனமுடைய தந்தையின் இரக்க மனமுடைய குழந்தைகளுக்கு உயர்ந்த எப்பொழுதும் தெளிவான கண்ணாடி ரூபம், திவ்ய மூர்த்தி, ஞான மூர்த்தி, எப்பொழுதும் மகிழ்ச்சி நிறைந்த மூர்த்தி, அனைத்து கவர்ச்சிகளிலிருந்து விலகிய ஆன்மீக கவர்ச்சி மூர்த்தி, தெய்வீக குணமூர்த்தி, அனைத்து ஆத்மாக்களுக்காக நன்மை செய்யும் நன்மைக்கான ஆதார மூர்த்தி, அந்த மாதிரியான மகான் ஆத்மாக்கள் மற்றும் சேவைக்கு தகுதியான ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள், குட் நைட் மற்றும் நமஸ்காரம். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். வரதானம், பொறுப்பின் நினைவின் மூலமாக எப்பொழுதும் அலர்ட்டாக இருக்கக்கூடிய சுப பாவனை மற்றும் சுப விருப்பங்கள் நிரம்பியவர் ஆகுக. பொறுப்பின் நினைவின் மூலமாக எப்பொழுதும் அலர்ட்டாக இருக்கக்கூடிய சுப பாவனை மற்றும் சுப விருப்பங்கள் நிரம்பியவர் ஆகுக. குழந்தைங்க நீங்கள் இயற்கை மற்றும் மனித ஆத்மாக்களின் உள் உணர்வை மாற்றுவதற்கான பொறுப்பில் இருக்கிறவங்க. ஆனால் எப்போ உங்களுடைய உள் உணர்வு சுப பாவனை சுப விருப்பங்களால் நிரம்பி சதோ பிரதான மற்றும் சக்திசாலியானதாக இருக்குமோ அப்போதான் இந்த பொறுப்பை நீங்கள் நிறைவேற்ற முடியும். பொறுப்பினுடைய நினைவு எப்பொழுதும் உஷாராக்கிடும். ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் முக்தி, ஜீவன் முக்தி, ஆஸ்திக்கு அதிகாரி ஆக்குவது என்ற இது மிகப்பெரிய பொறுப்பு. ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் முக்தி, ஜீவன் முக்தி, ஆஸ்திக்கு அதிகாரியாக ஆக்குவது என்ற இது மிகப்பெரிய பொறுப்பு. ஆகையினால ஒரு பொழுதும் அலட்சியம் வர வேண்டாம். உள் உணர்வு சாதாரணமானதாக இருக்க வேண்டாம். ஸ்லோகன், தன்னுடைய ஒவ்வொரு செயல் மூலமாக ஆதரவளிக்கும் தந்தையை பிரத்யட்சம் செஞ்சீங்க அப்படின்னா அநேக ஆத்மாக்களுக்கு புகலிடம் கிடைச்சிடும். தன்னுடைய ஒவ்வொரு செயல் மூலமாக ஆதரவளிக்கும் தந்தைக்கு பிரத்யட்சம் செஞ்சீங்க அப்படின்னா அநேக ஆத்மாக்களுக்கு புகலிடம் கிடைச்சிரும். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.